நடிகர் தனுஷை கடுமையாக விமர்சித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பி நயன்தாரா வெளியிட்டிருக்கிற கடிதம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. நயன்தாரா செய்தது சரிதானும் தனுஷுடைய செயல் நியாயமற்றது அப்படின்னும் நடிகைகள் சிலர் நயன்தாராவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் கண்ணை மூடிக்கிட்டு தனுஷை விமர்சிப்பது ஏற்புடையது கிடையாது அப்படின்னு சில குரல்கள் எழத் தொடங்கியிருக்கு. இந்த விவகாரத்தில் நயன்தாரா அனுதாபம் தேடுகிறாரா, இல்லை பப்ளிசிட்டிக்காக இப்படி ஒரு விவகாரம் பரப்பப்படுகிறதா, தனுஷ் தரப்பில் நியாயம் இல்லையா, சட்டம் யாருக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். நடிகை நயன்தாராவுடைய சிறுவயது வாழ்க்கை முதல் முன்னணி கதாநாயகியா இப்போ உயர்ந்திருப்பது வரை உள்ள சம்பவங்களை தொகுத்து ஒரு ஆவணப்படம் தயாராகி இருக்கு. Nayanthara beyond the fairy tale அப்படின்ற டைட்டில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஆவணப்படம் 18ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாகுது. இந்த ஆவணப்படத்தோட ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியாச்சு. அதில் தனுஷ் தயாரிப்பில் விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் நயன்தாரா நடிப்பில் வெளியான நானும் ரவுடிதான் திரைப்படத்தினுடைய ஒரு சிறு காட்சி இடம்பெற்றிருந்தது. இதனால தான் அந்த வீடியோவுக்கு எதிராக நானும் ரவுடிதான் படத்தினுடைய தயாரிப்பாளர் அப்படிங்கிற முறையில் நடிகர் தனுஷ் 10 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டு நயன்தாராவுக்கு நோட்டீஸ் அனுப்பினார். இதற்கு அப்புறம் தன் மீது இருக்கின்ற தனிப்பட்ட வெறுப்பால நடிகர் தனுஷ் பழிவாங்குறார் அப்படின்னு நடிகை நயன்தாரா பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. 3 பக்கம் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் சமீபத்தில் வெளியான ட்ரெய்லரில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற 3 வினாடி வீடியோவிற்கு எதிராக லீகல் நோட்டீஸ் தனுஷ் தரப்புல அனுப்பப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு நயன்தாரா சொல்லியிருக்காங்க. தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையதளங்களில் பகிரப்பட்ட ஒரு காட்சிக்கு 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்கப்பட்டிருப்பது வினோதமாக இருக்கு. இது கீழ்த்தரமான செயல். தனுஷ் ஒரு மனிதரா நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுது அப்படின்னும், மேடைகளில் உங்களுடைய அப்பாவி ரசிகர்கள் முன்ன பேசுவது மாதிரி 1% கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது அப்படின்னும் நானும் என்னுடைய கணவரும் நன்றாகவே அறிந்திருக்கிறோம் அப்படின்னு நயன்தாரா வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. நானும் ரவுடிதான் படம் சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கும் பாடல்களுக்கும் தடையில்லா சான்றிதழ் வழங்காததற்கான காப்பிரைட் காரணங்களை நீங்க நீதிமன்றத்தில் விளக்கமாக சொல்லிக்குங்க. ஆனால் கடவுள் மன்றத்தில் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன ரொம்ப காட்டமாக உருக்கமாக நயன்தாரா நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரம் தான் சினிமா வட்டாரத்தில் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கு. தனுஷுடன் கதாநாயகியாக நடித்திருக்கின்ற பார்வதி, நஸ்ரியா, ஐஸ்வர்யா லட்சுமி, அனுபமா பரமேஸ்வரன் நிறைய பேர் நயன்தாராவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க இந்த விவகாரத்தில். யாரடி நீ மோகினி படத்தில் தனுஷ் நயன்தாராவோட நடித்த கார்த்திக் குமாரும் இந்த விவகாரத்தில் நயன்தாராவுக்கு ஆதரவு தெரிவித்து ட்வீட் வெளியிட்டிருக்காரு. இந்த சமயத்தில் நயன்தாராவினுடைய அறிக்கைகளுக்கு தனுஷ் விரைவில் பதிலளிப்பார் அப்படின்னு அவருடைய வழக்கறிஞர் அருண் கூறியிருக்காரு. 10 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு தனுஷ் சார்பில் நயன்தாராவுக்கு நோட்டீஸ் அனுப்பியது இந்த வழக்கறிஞர் அருண் தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு எதிராக இயக்குனர் எஸ் எஸ் குமரன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஏன்னா என்ன நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டீங்க அப்படின்னு நிச்சயம் நீங்க கடவுள் மன்றத்தில் பதில் சொல்லணும்னு நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு எதிராக எஸ் எஸ் குமரன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஏன்னா LIC அப்படிங்கிற படத்தினுடைய தலைப்பு தன்னுடையதுன்னும் என்னுடைய நிறுவனத்தின் பெயரில் அந்த தலைப்பு இருந்தது அப்படின்னு தெரிந்த பிறகும் மேலாளர் மூலமா நீங்க என்னிடம் அந்த தலைப்பை கேட்டீங்க, நான் அதை வழங்கலை, ஆனால் அதே தலைப்பை உங்களுடைய படத்துக்கு வைத்து விளம்பரப்படுத்தியது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு விக்னேஷ் சிவனுக்கு எதிராக இயக்குனர் எஸ் எஸ் குமரன் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. உங்களை விடவும் பலம் பொருந்தியவர்கள் என்றால் 2 வருடம் பொறுமையோடு பயன்படுத்த அனுமதி கேட்கிற நீங்க ஒரு எளிய சிறிய படைப்பாளியான எங்கிட்ட எதேச்சதிகாரத்தோடு நடந்து கொண்டு என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதற்காக நிச்சயம் நீங்க கடவுள் மன்றத்தில் பதில் சொல்லணும் அப்படின்னும், நீங்கள் உங்களுடைய வியாபார நோக்கத்திற்காக அதை பயன்படுத்துகின்ற பட்சத்தில் முறையான அனுமதியோடும் முறையான மதிப்பூதியத்தோடும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற அறத்தை கைப்பற்ற வேண்டும், பயன்படுத்த வேண்டும், கை கொள்ள வேண்டும் அப்படின்னும், எதையுமே இலவசமாக நீங்கள் செய்யலை அப்படின்னும், எங்களுடைய படைப்புகளை மட்டும் இலவசமாக பயன்படுத்தி கொள்ள முயல்வது படைப்புலகத்திற்கு நீங்கள் மோசமான வழிகாட்டியாக இருக்கீங்க அப்படின்னும் நயன்தாராவுக்கு எதிராகவும் விக்னேஷ் சிவனுக்கு எதிராகவும் இயக்குனர் எஸ் எஸ் குமரன் மிக கொந்தளிப்பான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கறது, எப்படி அணுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, தயாரிப்பு நிறுவனம் ஒரு படத்தை தயாரிக்கும் போது காட்சி, பாடல், ஆடியோன்னு எதுவாக இருந்தாலும் தயாரிப்பாளருக்கு காப்பிரைட் உரிமை இருப்பது என்பதை நாம் மறுக்க முடியாது. தனுஷ் ஒரு தயாரிப்பாளர் அப்படிங்கிற முறையில் அவருடைய படத்தின் காட்சிகளை, பாடல்களை பயன்படுத்த காப்புரிமை கேட்பது அப்படிங்கிறது நியாயமான ஒரு விஷயம். ஏன்னா நயன்தாராவினுடைய ஆவணப்படம் வெளியாவது இலவசமாக கிடையாது, அது வர்த்தக ரீதியானது என்பதால் தனுஷ் நஷ்டஈடு கேட்பது சட்டப்படி சரியானது அப்படின்னு சட்ட நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த விவகாரத்துல தனுஷ் தனிப்பட்ட வெறுப்போடு நடந்துக்கிறாரு, பொறாமப்படுறாரு அப்படின்னு சொல்றதும் அவரை விமர்சிப்பதும் தனிப்பட்ட தாக்குதலாகத்தான் இருக்கு. அது நயன்தாராவினுடைய உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நிலையையே காட்டுது அப்படின்னு சினிமா ஆர்வலர்கள் சொல்றாங்க. இதை ஒரு அனுதாபத்துக்காகவே நயன்தாரா செய்கிறதா இருந்தாலும் இது ஒரு வர்த்தகத்துக்கு ரீதியான விஷயமா இருக்கிறது, இது உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பேசுறது அப்படிங்கிறது தீர்வுகளுக்கு வழிவகுக்காது அப்படின்னு சினிமா ஆர்வலர்கள் சொல்றாங்க. ஏன்னா எதையும் சட்டப்படி சந்திப்பதே சரியாக இருக்கும், பிரச்சனைகளை தீர்க்க வழிவகுக்கும். இல்லை என்றால் தன்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கிறார் நயன்தாரா அப்படின்னு தனுஷ் அவர் மீது அவதூறு வழக்கு போடுவதற்கான வாய்ப்பை நயன்தாராவே உருவாக்கிவிடக் கூடாது அப்படின்னும், இந்த கொந்தளிப்பு மனநிலையில உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செய்யக்கூடாது அப்படின்னும், வாரிசு நடிகர் அப்பாவின் அண்ணனின் தயவில் முன்னேறியவர்னு இந்த விவகாரத்துக்கு சம்பந்தமில்லாத எல்லா விஷயங்களையும் கூறும்போது அது அவமதிப்பாகவே கருதப்படும்னு சினிமா ஆர்வலர்கள் ரொம்ப தன்மையாக சுட்டி காட்டியிருக்காங்க. வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸுக்கு சட்ட ரீதியாக பதிலளிப்பது, நட்பாக பேசி பிரச்சனையை சுமூகமாக முடிப்பது அல்லது வழக்கை சட்டப்படி சந்திப்பது தான் இதற்கான தீர்வாக இருக்கும்னு சினிமா ஆர்வலர்கள், சட்ட நிபுணர்கள் கூறி வர்றாங்க. இந்த விவகாரம் எப்படி முடிவுக்கு வரப்போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.